வணக்கங்க.
வணக்கம்.
நீங்க எல்லா சொல்றதோட கருத்தையும் நான் கேட்டுன்னு தான் வரேன். தொடர்ந்து ஒரு 2-3 மீட்டிங்கா நான் வந்து பேசல, எல்லாத்தையும் உள்வாங்குறேன். இப்பவும் உள்வாங்கிட்டு தான் பேசுறேன். உங்களுடைய மத்தவங்களுடைய கருத்தும் உங்களுடைய பேச்சும் எல்லாம் கரெக்டா தான் போயின்னு இருக்குது.
ம்
என்னுடைய கருத்தும் ஆதங்கம்ன்றது இப்ப அதாவது உங்க இதுலயே கொஞ்சம் முதலமைச்சர் வந்து முதலமைச்சரா இருந்துட்டு போகட்டும்னு சொல்றீங்க. அந்த அளவுக்கு நீங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் வந்து இருக்கிறீங்க.
ம்
ஏன்னா பிஜேபி ஒதுக்கணுன்றது எல்லாரோட கருத்து தான். ஆனா இப்போதைக்கு அது அந்த கருத்தை அதிகமா வலியுறுத்த முடியாது. அது ஒரு பக்கம், அதுவும் ஒரு அதையும் விட்டு விட்ட மாதிரி அதுவும் ஒரு கிடக்கட்டுங்க, அது ஒரு பக்கம் கிடக்கட்டும்.
ம்
அது போக போக அதை சரி பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பண்ண முடியாது போறதில்ல.
ம்
ரெண்டாவது நீங்க வந்து இன்னொரு நண்பர் கூட சொன்னாரு, நீங்க வந்து முதல்வர் கூட கொஞ்சம் ஒருங்கிணைச்சு போகணுன்றது. நீங்களும் அது முயற்சி பண்ணிருக்கிறன்றது உண்மை.
ம்.
அதையும் எனக்கு நல்லா புரியுது. இன்னும் அதுக்கு வேற மாதிரியா இன்னும் கொஞ்சம் நீங்க நல்லா கொஞ்சம் தீவிரமா யோசிங்க, மத்தவங்களும் யோசிக்கட்டும். முதல்வரோட அது எந்த வகையில தொடர்பு கொண்டு அதை சரி பண்ண முடியுன்றத பாருங்க.
அதாவது ஓ பன்னீர்செல்வம் வந்து என்னை தலைமைச் செயலகத்துக்கு அழைச்சிட்டு போறாரு. நீங்க பாத்துருப்பீங்க, சென்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது இவரெல்லாம் இருந்தா தான்ப்பா நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசிட்டு நான் வந்து வரவே மாட்டேன்னு சொன்னேன். அதனால நம்ப முடியாதுங்க அப்படின்னு. இல்ல இல்ல நீங்க எனக்காக வாங்க, 10 வயசு உங்களை விட எனக்கு ஜாஸ்தி, மூத்தவன் சொல்றேன் கேளுங்க அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி என்ன கூட்டிட்டு போறாரு. சரிண்ணா நீங்க சொல்றீங்க வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போறோம். தலைமைச் செயலகத்துல பார்க்கிறோம். எல்லாரும் இந்த போட்டோவை பார்த்திருப்பீங்க. நான் என்ன நடுவுல நிறுத்தி எடப்பாடி ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம் நின்று 7, 8, 10 அமைச்சர்கள் நின்று படம் எடுத்துக்கிறாங்க. நீங்க வந்து கட்சியில இருக்கிறீங்க, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முக்கிய பொறுப்புகளை நாங்க அறிவிக்கிறோங்கிறாங்க. அது போட்டோவெல்லாம் எனக்கு அனுப்பிச்சு விடுறாங்க. அது பத்திரிகைகளுக்கு அவங்களே வந்து கொடுக்குறாங்க. உடனே செய்தியாளர்கள் என்கிட்ட வந்து கேட்கறாங்க, என்ன சார் உங்களோட சேர்ந்துட்டீங்களான்னு. ஆமாப்பா, இது எங்க கட்சி, ஓபிஎஸ் இந்த மாதிரி கூப்பிட்டாரு, நாங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து செய்ய போறோம்னு சொல்றோம். 2 நாள் கழிச்சு எடப்பாடி பழனிசாமி சேலத்துல பத்திரிகையாளர் என்ன சொல்றாரு, அவரு சேர்த்திட்டோம்னா நான் அறிவிச்சேனா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த ஆள நான் பைத்தியக்காரன்னு சொல்றதா என்ன சொல்றதுன்னு நீங்களே சொல்லுங்க. சொல்லுங்க. நீங்க வந்து நான் அதாவது ஓபிஎஸ் கூட்டிட்டு போறாரு, நான் போய் பார்க்கிறேன். அப்ப நம்ம எல்லாத்தையும் விட்டு கொடுத்து தான் வந்து நம்ம போறோம். அதற்கு பிறகு 2 நாள் கழிச்சு சேலத்துல பத்திரிகையாளர்கள்ட்ட அவர் சேர்த்திட்டோம்னு சொல்லி நான் அறிவிச்சுனா அப்படிங்கிறாரு. இதுக்கு நான் என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க? இனி இதை தாண்டி நான் என்ன விட்டு கொடுத்து போகணும்னு நினைக்கிறீங்க?
உங்க
ரெண்டாவது, நான் வந்து அவங்களோட பேசின அந்த ரெக்கார்டை நான் வச்சிருக்கேன். போன்ல பேசின அந்த ரெக்கார்டு வச்சிருக்கிறேன். பல இதுல நான் வந்து வச்சிருக்கிறேன். என் பையன் கல்யாணம் நடந்தது, தமிழ்நாட்டுல அத்தனை அரசியல் தலைவர் வர்றான். இந்த 2 கூமுட்டைகளை தவிர 2 பேருமே நான் பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். அவன் திருப்பி எப்பா இதெல்லாம் வருவீங்களா, நான் வரட்டுமானா, இதை அண்ணன் திருப்பி கூப்பிடுறோம்னே, நீங்க வந்துருங்கண்ணே சொல்றோம்னே, நாங்க உங்களுக்கு எவ்வளவோ கெடுதல் பண்ணிட்டோம்னே, ஆனா இருந்தாலும் நீங்க இந்த கட்சி கட்சின்னு எங்களை தாங்கி பிடிக்கிறீங்கண்ணே, எங்களுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குது, இதை கூப்பிடுறோம்னே அப்படிங்கிறாங்க. அக்டோபர் மாசம் சொல்லி ஜனவரி வரைக்கும் கூப்பிடல. ஆனா எல்லாம் நீங்க தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை அரசியல் கட்சி தலைவர்கள் வர்றாங்க, இவங்க 2 பேருக்கு தவிர.
சரி சரி சரி.
இது வந்து அவங்களுக்கு வந்து இப்ப நான் இது என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க? இதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும் நீங்க எதிர்பார்க்கிறீங்க?
இல்ல இல்ல, உங்களுடைய இது உங்களுடைய
நீங்க வேணா சொல்லுங்க சார், நீங்க இதை செய்யுங்க, இதை செய், நான் என்ன தலைமை கழகத்துக்கா போலாம் சார்னா போலாம், நான் ரெடி. அவன் பயந்துருவான்.
இவர் தலைமை கழகத்தை கைப்பற்ற வருகிறார் அப்படின்னு சொல்லி பயந்துருவான்.
நீங்க சொல்ற மாதிரி நீங்க இப்ப சொன்னீங்க பாத்தீங்களா, இந்த வார்த்தை சரியான வார்த்தை. இதுதான் நான் சொல்ல வரேன். அதாவது நீங்க சொல்ற மாதிரி கட்சி உரிமை, அது வந்து யாருடைய சொத்தும் கிடையாது. நம்ம அவரும் ஒரு ஆளு, நாம நம்ம பங்காளிங்க மாதிரி, அவருக்கும் நமக்கும் பிரச்சனை இருக்கலாம். நீங்க சொல்ற மாதிரி அந்த அந்த இந்த எங்களை மாதிரி எண்ணம் உள்ளவங்களை நீங்க ஒருங்கிணைங்க, கூப்பிடுங்க, முதலமைச்சர் போய் பார்க்கணும்னு நாங்க வர தயாரா இருக்கிறோம். அவர் போய் பார்க்கறதுக்கு கோரிக்கை வைக்கலாம். இது வந்து நம்ம இருக்கிற பூசல் நம்ம திட்டிக்கலாம், கூடிக்கலாம், ஒண்ணு கூடாது, ஒரு தப்பும் கிடையாது. நீங்க இப்ப சொன்னது இருக்கிறதுனால் நாம வந்து
நானே இத டெல்லியில இருந்து ஒருத்தர் என்கிட்ட கேட்டாரு, சரி உங்களுக்கு வந்து என்னங்க வேணும் அப்படின்னா, ஐயா எனக்கு நான் போட்டி கூட போடலன்னு சொல்லிட்டேன்.
ம்,
தேர்தலில் எனக்கு சீட்டே வேணாயா, நீ கொடுத்தா கூட வேண்டாம். கட்சிக்கு வெற்றி பெறுவதற்கு தமிழ்நாடு முழுக்க சென்று அந்த தொண்டர்களை சந்தித்து தொகுதி வாரியாக அவங்க பிரச்சனைகளை கேட்டு அதை உடனுக்குடன் சரி செய்து தொண்டர்களை உற்சாகப்படுத்தி கட்சியை வலிமைப்படுத்தி நம்ம வந்து மீண்டும் ஆட்சி அமைக்கிறதுக்கு உண்டான பணிகளை மட்டும் நான் செய்கிறேன். இவர் முதலமைச்சர் வேட்பாளர்னா இப்ப நம்ம ஊர்ல பார்ப்பீங்க, அந்த தேர்தலை எடுத்து வேற யாராவது முன்னின்று நடத்துவாங்க. அந்த ஓட்டு கேட்கிற ஆள் வந்து முன்னால நின்று கும்பிட்டுக்கிட்டு ஓட்டு கேட்டுக்கிட்டே போவார். இந்த முதலமைச்சர் வேட்பாளரை அதை மட்டும் பண்ண சொல்லுங்க, மிச்சத்தை விட்டுருங்க. எல்லாரோடும் பேசி எல்லாரையும் ஒன்றிணைத்து அடிப்படையில தொண்டர்களை எல்லாத்தையும் வந்து ஒருங்கிணைத்து அவங்களுக்கு சில பிரச்சனைகள் குறைபாடுகள், இப்ப சில தம்பிகள் எங்க சொன்னாங்கல்ல எங்களுக்கு இந்த வசதி இல்லாத, அதெல்லாம் செஞ்சு கொடுத்து அருமையா கட்சியை உற்சாகப்படுத்தி கொண்டு வந்துடலாம் அப்படின்னா அந்த ஆள் என்ன நினைக்கிறான், அப்ப அடுத்த ரவுண்டுக்கு கட்சி உங்க கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சுன்னா என்ன பண்றது? முதல்ல இந்த முறை முதலமைச்சர் ஆகிறதுக்குள்ள பாக்கணும். அந்த ஆளுக்கு 67 வயசுங்க, இந்த தேர்தல்ல 67 வயசு.
ம், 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 ம்,
நீங்க உனக்கு 77 வயசுல என்ன நடக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அன்னைக்கும் அந்த கட்சி வந்து என் பாட்டைக்கு என் சட்ட பாக்கெட்டுக்குள்ள இருக்கணும் அப்படின்னா இது வந்து இந்த மூளை கெட்ட ஆளை நான் என்ன சொல்ல, நீ முதல்ல இந்த முறை நீ மீண்டும் முதலமைச்சர் ஆகாவிட்டால் இந்த ஆளு எல்லாரும் சேர்ந்து கட்சி விட்டு நீக்கிடுவாங்க. அவன் கொலை வெறியில் இருக்கிறான். அப்ப எது முக்கியம்? நான் இதையும் சொன்னேன், அரசியல்ல நாளைக்கு வர்ற பலாப்பழத்தை விட இன்னைக்கு வர்ற கலாக்காய் மேல் இல்லையா?
ம்.
நீ இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னு பாரியா.
ஆமா, உண்மைங்க, உண்மை.